சார், இப்ப தவெக மாநாட்டுல வந்து அடிப்படை வசதிகள் எதுவும் சரியா செஞ்சு கொடுக்கல. ஒரு பந்தல் அமைக்கிறதோ இல்ல அங்க உணவு தட்டுப்பாடு நிறைய இருக்கு அப்படின்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு. அந்த இடம் எப்படி இருக்கு சார்?
சார், ஆக்சுவலா வந்து மாநாடு டைமிங்கே நீங்க பாத்தீங்கன்னா 1 to 4 o'clock அந்த டைம்ல தான் ஸ்டார்ட் பண்ற மாதிரி வந்து பிளான் இருந்தது.
ம். ஓகே.
பட் லாஸ்ட் டைம் விக்கிரவாண்டி மாநாடு பாத்தீங்கன்னாலே நீங்க ஏர்லி மார்னிங்ல இருந்தே க்ரௌட் வந்து உள்ள அக்குபை ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாநாட்டிலையும் அதை டார்கெட் பண்ணி தான் சீக்கிரமா இப்போ வந்து மாநாடு வந்து ப்ரீ ஃபண்ட் ஆகிற ஒரு பிளானும் வந்து போயிட்டு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா ஆல்மோஸ்ட் மாநாடு ஏரியா வந்து ஃபுல்லு, யூட்டிலிட்டிஸ்ல இருந்து பேசிக் கம்யூனிட்டிஸ் வரைக்கும் எல்லாமே இங்க பக்காவா ரெடி பண்ணி பக்காவா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சில இடங்கள் அந்த டேப்ஸ் உடஞ்சிருக்கு, சில இடங்கள் அந்த தண்ணி வரல.
ஓகே.
அந்த இடத்துக்கு வந்து உடனே ரிப்பேர் ஒர்க் பண்ணி அங்க வந்து சப்ளை பண்றதுக்கான வேலைக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
சரிங்களா? நேற்று வரைக்கும் டாய்லெட்ஸ்ல தண்ணி கொடுக்கல. Because வந்து ஒரு ஒரு நாளும் டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி இருக்குது சார், நம்ப மாட்டீங்க.
ஓகே.
நேற்று நைட்டு கூட கிட்டத்தட்ட ஒரு 5000த்துல இருந்து ஒரு 8000 பேருக்கு வந்து அங்க கிரௌட் இருந்தது.
ம்.
அவ்வளவு கிரௌடும் இங்க வந்து மாநாட்டுக்கு விஜய் அண்ணா வரப்போறாரு, அந்த இடத்த நாங்க முன்னாடி பார்க்கணும், லோக்கல்ல இருக்க கிரௌடு வராங்க, அவங்க எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்றதுனால அதை வந்து பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு காலையில இருந்து எல்லாத்தையும் வந்து சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, போயிட்டு தான் இருக்கு.
ஓகே.
So தேவையான அளவுக்கு தண்ணீருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
okay.
ஏன்னா வாட்டர் பாட்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் முன்னாடி விக்கிரவாண்டி இல்லாதது என்ன அப்படின்னா வெளியே நிறைய கடை போட்டிருக்காங்க, நிறைய பேர் தண்ணி வந்து சேல் பண்றாங்க.
ம்.
ஸோ அதனால வந்து பிரச்சனைகள் இல்லை. தண்ணி கொடுக்கறதுலயும் மக்களுக்கும் அந்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய ஒரு இடர்பாடுகளும் இல்லை. மாநாடுகள்ல பந்தல் வந்து மேக்சிமம் அமைக்க மாட்டாங்க. ஏன்னா அது சேஃப்டி ரீசன். மாநாட்டுல வந்து இந்த மாதிரி மாநாடுகள்ல கிரௌட் இவ்வளவு லட்சம் பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது பந்தல்லாம் அமைச்சிங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய அசாடா இருக்கும் சேஃப்டி ரீசனுக்காக.
ம்.
அது கீழே விழுந்தோ இல்ல அதுல தீப்பற்றுறதுக்கோ பல பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் கன்சர்னா எடுத்துக்கிட்டு தான் பந்தல் அமைக்கிறதே கொடுக்கல. பட் ஆனா தரையோட சூட்டு வந்து மக்களுக்கு தெரியக்கூடாதுக்காக அந்த கிரீன் மேட் ஃபுல்லாவே போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
மாநாட்டு பந்தல் உள்ள ஃபுல்லாவே அந்த கிரீன் மேட் வந்து கீழே போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த சூடு தெரியல. நேற்று நாங்களும் அங்க பகல்ல ஃபுல்லாவே இருந்தோம். தவெக சார்பா என்னென்ன கொடுக்குறோம் அவங்களுக்கு அப்படின்றத வந்து அவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் then எக்ஸ்ட்ரா அடிஷனலா என்னன்னா குளுக்கோஸ் வந்து இந்த வாட்டி வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
ம்.
அதற்கான ஃபெசிலிட்டி அங்க இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் நிறைய பேர் இந்த டீஹைட்ரேட் ஆகி பர்டிகுலர் வந்து மயக்கியோட விஷயங்களா இருந்தது, அதெல்லாம் நடக்கக்கூடாது, அந்த ப்ரிப்பரேஷன்லாம் இருக்கு. பட் ஆனா நீங்க சொல்றது கண்டிப்பா வெளியே நிறைய இந்த சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய கிராமவாசிகள் வந்து கடை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இது இன்னைக்கு இல்ல, இந்த மாநாட்டு வேலைகள் நடந்ததுல இருந்து சின்ன சின்னதா இருந்தது.
ம்.
நேற்று நிறைய கடைகள் ஆயிப்போச்சு.
ஓகே.
ஸ்நாக்ஸ் கடைகள்ல இருந்து இளநீ கடைகள்ல இருந்து தண்ணீர் பாட்டில்ஸ், எக்கச்சக்கமான தண்ணீர் பாட்டில்ஸ் லோடு கணக்குல வெளியே இருக்கு.
ம்.
லட்சக்கணக்கான பாட்டில்ஸ் வெளியே தனியாக விற்கிறாங்க. பட் ஆனா அந்த நேற்று வரைக்கும் நாங்க யூஸ் பண்ணது வந்து ரீசனபிளான ரேட்ல தான் இருந்தது. 20 ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வெளியே வாங்குற மாதிரி தான் இங்கேயும் 20 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு டிமாண்ட் அதிகமாகுது, லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஸோ அந்த டிமாண்டை யூஸ் பண்ணக்கூடிய மக்கள் அங்க இருக்கதான் செய்றாங்க.
ஓகே.
இதுக்கு தவெகவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ அவங்க தனிப்பட்ட முறையில அந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்க பாக்குறாங்க.
ஓகே.
ஸோ அது அவங்க லாபகரமா நடத்தணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. பட் ஆனா கடந்த முறை காசு கொடுத்தாலும் பல மாநாட்டுகள்ல தண்ணீர் கிடைக்காம கஷ்டப்படுற இருக்கும்போது இங்க இந்த மாநாட்டை நடத்தக்கூடிய கட்சியை நம்பி, தலைவர்களை நம்பி இங்க வந்து கடை போட்டா நம்ம வந்து பாதுகாப்பா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வியாபாரிகள் வந்து கடை போட்டதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். ஸோ அது வந்து நடக்குதுதான், தேவைப்பட்டவங்க வாங்கிக்கிறாங்க.
Okay
ஸோ நிறைய பேர் ப்ரிப்பேர்டா வந்திருக்காங்க, நிறைய பேர் அவங்களே கொண்டு வந்திருக்காங்க.
okay
நான் பார்த்தேன் சில குரூப்ஸ் வந்து புளிசாதம் கட்டிட்டு வந்து அவங்களே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஓரமா உள்ள போறதுக்கு முன்னாடி.
okay.
ஸோ இதெல்லாமே நடக்கு, நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு, பார்த்திருக்கோம். குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு வேற எதுவும் இல்லை, இவ்வளவு கிரௌட் வர்றதை அவங்களால ஜீர்ணிக்க முடியல.
ம்
அதனால வந்து இதே குற்றச்சாட்டா டே ஒன்ல இருந்து அவங்க சொல்லிட்டே தான் இருக்காங்க.
ம்
சரிங்களா? இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் அவங்க கிட்ட இருக்காது. ஏன்னா இங்க தலைவனை பார்க்கறதுக்கு ஆர்வம் மிகுதியில மக்கள் வராங்களா அப்படின்னா கண்டிப்பா வராங்க.
ம்
எல்லாரையுமே இது வரைக்கும் திரையில பாத்துக்கிட்டு இருந்தவரை நம்ம தரையில பார்க்க போறோம் அப்படின்றது மட்டும் இல்லாம ஒரு நடிகரா பார்த்தவரை இன்னைக்கு தலைவரா பாக்குறோம் அப்படின்ற ஒரு ஆர்வமும் அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அதை கண்கூட பார்க்க முடியுது. நானுமே நிறைய பேர்கிட்ட பேசி அங்க வீடியோஸ் எடுத்திருக்கேன். சுத்தமா இங்க நெட்வொர்க் கிடையாது, அதனால எதையுமே வந்து போஸ்ட் பண்ண முடியல.
ம் ஓ
இங்க வந்து சேனல்ஸ்க்கு கிடைக்கக்கூடிய சேட்டலைட் இன்டர்நெட் மட்டும்தான் தெளிவா இருக்கிறதுன்றதுனால மற்ற எதுவும் நம்ம வந்து போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதெல்லாம் ஒன்னொன்னா வந்து வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபுட்டேஜஸ் அது எல்லாமே வரும்.
ம்
ஸோ ரொம்ப தெளிவான இந்த ஒரு முற்போக்கு அரசியலை கொண்டு போகக்கூடிய, இளைஞர்களை அரசியல் படுத்தக்கூடிய ஒரு வேலையை தான் வந்து இன்னைக்கு தவெக பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இல்ல, அது ஆக்சுவலா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது இதுதான். எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்து நாம் தமிழர் சைட்ல இருந்து அவர்கள் எதற்காக கட்சி ஆரம்பித்தாங்க, எதற்காக எதை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்கன்றதை மறந்துட்டு ஒரு புகழ் வெளிச்சத்துக்காக வந்து தவெகவை தாக்குறதும், அவருடைய தலைவரை வந்து ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் மாதிரி ஒரு தலைவர் மேடையில பேசுறதும், இதை வந்து ட்ரிகர் பண்றதுக்கு அவங்க மேல அட்டென்ஷன் சீக்கிங் பண்றதுக்காக பண்ணது.
ம்
பெரும் தலைவர்கள், மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட அதுக்கு ரியாக்ட் பண்ணல.
ம்
பட் ஆனா அடிமட்ட தொண்டன் அவன் உணர்வு பூர்வமா இந்த தலைவனை நேசிக்கும் பொழுது அவன் கண்டிப்பா வந்து எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னு விரும்புவான்.
ம்
ஏன்னா அவன் மனசுக்குள்ள இவனை ஒரு அண்ணனா, இவனை ஒரு தந்தையா, ஒரு குடும்பத்துல ஒருத்தரா பார்க்கும்போது அந்த தலைவனை நீ கொச்சையா பேசுற, எந்த காரணமும் இல்லாம நீ பேசுற அப்படின்றத அவன் உள்வாங்கும் போது அதற்கு எதிர்வினை ஆத்துறான். இது வந்து ஒட்டுமொத்தமா ஏதோ கட்சியே வந்து எதிர்த்து நிக்குது அப்படின்றது இல்லை. இவங்களோட இலக்கு, தவெகவோட இலக்கு ரொம்ப தெளிவா இருக்கு.
ம்
2026 தவெகவா திமுகவா அப்படின்ற ஒரு இலக்குல மட்டும்தான் அவங்க பயணிக்க போறாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மத்தியில் ஆள்ற பாஜகவையும் எங்கள் கொள்கை எதிரியாக இங்க ஆளக்கூடிய திமுகவை அரசியல் எதிரியாக முதல் மாநாட்டிலேயே பிரகடனப்படுத்திட்டு இன்றைய வரும் அந்த வழிகாட்டுல தான் அவங்க வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. சோ இந்த இடத்துல வந்து இந்த சலசலப்புக்கெல்லாம் அவங்க அவங்களுடைய இலக்கை மாத்திக்கிட்டு போவாங்க அப்படின்ற எண்ணம் வந்து எனக்கு இல்லை.
ம். Okay sir. இன்னைக்கு விஜய் என்னெல்லாம் பேசுவார்னு எதிர்பார்க்குறீங்க சார்? இப்ப சீமான் அவர்கள்லாம் தாக்கி பேசுவாருங்கிறது கொஞ்சம் இதுதான். திமுகவோட எதிர்ப்பு அரசியலை மட்டும்தான் இன்னைக்கு பேச போறாரா விஜய்?
கண்டிப்பா இது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்த பல ஆட்சி மோசமான செயல்பாடுகள், மக்கள் விரோத செயல்பாடுகள், இதெல்லாம் கண்டிப்பா இன்னைக்கு அட்ரஸ் பண்ணுவாரு.
ம்.
முக்கியமா சமீபத்துல நடந்த தொழிலாளர் விரோத போக்கு, துப்புரவு தூய்மை தொழிலாளர்களுக்கு நடத்தப்பட்ட அநீதி, அதற்காக இவங்க நடத்தின டிராமா, அதற்கு பிறகு நடந்த ஆணவ படுகொலைக்கு இவங்க எடுத்த டபுள் ஸ்டாண்ட், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க செய்ய முடியாத பொய் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இந்த மக்களை ஏமாத்துற நிலை எல்லாத்தையுமே இன்னைக்கு மேடையில் அட்ரஸ் பண்ணுவார்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம். ம். Okay
இந்த மற்றபடி நிறைய கான்ஸ்பிரசி எல்லாம் போயிட்டு இருக்கு. கூட்டணியை பத்தி பேசுவார், அதை வந்து நம்ம தெளிவா இப்ப சொல்ல முடியாது. அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா சஸ்பென்ஸ் வந்து அவர் கண்டிப்பா உடைக்க மாட்டாரு. ஸோ மேடையில அவர் பேசினதுக்கு அப்புறம் அந்த சஸ்பென்ஸ் உடையும் கண்டிப்பா.
okay.
ஆனா இந்த விஷயங்கள் அவர் வந்து என்னென்ன மக்கள் பிரச்சனைகள் இருக்கோ அதை அட்ரஸ் பண்றதை கண்டிப்பா நான் பேசுவேன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், 2026 கப்பு முக்கியம் பிகில்னு சொன்னவர் 2026 நோக்கி தன்னுடைய லட்சக்கணக்கான தொண்டர்களை, இளைஞர்களை, பெண்களை அரசியல் படுத்தி அந்த இலக்கு அடையிறதுக்கான வழியை நோக்கி அவங்கள செயல்படுத்த பல திட்டங்களை வந்து சொல்லுவாரு, பேசுவாரு, அதை ஊக்கப்படுத்தும் விதமா பேசுவார் அப்படின்றத நான் நம்புறேன்.
ம்.
ஆக்சுவலா பார்க்கிங் ஸ்லாட் தான் பாத்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
கண்டிப்பா வந்து லட்சக்கணக்கான மக்கள் இங்க கூட போறாங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். காலையில 4 மணில இருந்து இந்த பார்க்கிங் ஸ்லாட்ஸ் வந்து ஒன்னொன்னா ஃபில் ஆக ஃபில் ஆக அடுத்தடுத்த பார்க்கிங் போட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த பார்க்கிங் ஃபில் ஆகாதுன்னு ப்ரீ பிளான் பண்ணி அடிஷ்னல் பார்க்கிங் எல்லாம் புக் பண்ணிருந்தாங்க.
ம்.
அடிஷ்னல் பார்க்கிங்கும் ஆல்மோஸ்ட் 10 மணிக்கே மொத்தமே ஃபுல் ஆயிருச்சு. எல்லா பார்க்கிங் ஃபுல் ஆனதுனால இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா போலீஸ் ஃபுல்லா வந்து ஹேண்ட் ஓவர் டேக் ஓவர் பண்ணி டோல்ல இருந்து ஒரு சைடு ரோடே வந்து அவங்க டேக் ஓவர் பண்ணி ஒரு ரோடே இப்போ வந்து பார்க்கிங் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ வண்டிகள் வந்த வண்ணமே தான் இருக்கு.
ம்.
இன்னும் மாநாட்டு திடல் வந்து ஆரம்பிக்கவே இல்லை. ஆனா
தொண்டர்கள் நீண்ட தூரம் நடந்து வர்ற மாதிரி ஒரு நிலவரம் இருக்கும் சார் அங்க.
இல்ல, கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் வந்து நடந்து வர மாதிரி இருக்கு. ஏன்னா மாநாட்டு திடலுக்கு எதிர்வே பாத்தீங்கன்னா அதாவது பார்க்கிங் ஏரியா 1, பார்க்கிங் ஏரியா 1Aன்னு ஒண்ணு இருக்கு.
ஆ.
அது மட்டுமே கிட்டத்தட்ட 210 ஏக்கர்.
ஓகே.
அந்த 210 ஏக்கர் பத்தாது அப்படின்ட்டு அவுட்டர்ல ஒரு 80 ஏக்கர்ல ஒண்ணு, அப்புறம் வந்து 180 ஏக்கர்ல ஒண்ணுன்னு சொல்லி லெஃப்ட் அண்ட் ரைட் டபுள் சைட்லயுமே பைக்கு தனியா பார்க்கிங், அடிஷனல் பார்க்கிங் வந்து டோல் கிட்டே போட்டுருந்தாங்க. இது வந்து மாநாட்டு திடல்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு வெளியே இருக்கு.
ம்.
ஸோ அங்க இங்க ஃபில் ஆனதுனால, அதாவது எப்படி பிளான் பண்ணாங்கன்னா, சவுத் சைட்ல இருந்து வர ரூட் எல்லாமே பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாதிரி இருந்து வர ரூட்ஸ்ல மாநாட்டு திடலுக்கு சவுத்ல பார்க்கிங் ஸ்லாட்டை வந்து ஃபில் பண்ணி அதை ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் தான் நார்த் சைடுல அதை விட்டாங்க.
ம்.
இன்னொன்னு நார்த்ல இருந்து வர்றதுக்கு மாநாட்டு திடல்ல இருந்து நார்த் சைட்ல பார்க்கிங் ஸ்லாட் அதை ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பக்கம் விட்டாங்க. ஏன்னா ரெண்டுமே மாறி மாறி போச்சு அப்படின்னா கிளாஷ் ஆகி நடுவுல நின்றோம். ஸோ இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்றதுனாலதான் நாங்க அதுல வந்து ஒரு பார்க்கிங் ஸ்லாட் எடுத்து தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பா எங்களுடைய வாலண்டியர்ஸ் மொத்த பேரும் அங்கதான் இருக்கோம்.
ஆமா ஆமா.
ரொம்ப ஆர்கனைஸ்டா வந்து போலீஸ் இங்க கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா டிராபிக் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்குமே தலைவலி. ஸோ அதனால வந்து அவங்களும் நாங்களும் சேர்ந்து நிறைய பேர் வந்து இங்க தவெகவுடைய வாலண்டியர்ஸ் எக்கச்சக்கமா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு 20,000 வாலண்டியர்ஸை போட்டு எல்லா வேலைகளையும் கச்சிதமா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்க்கிங்ல தான் ஆரம்பமே மாநாடு இருந்தது. அந்த வண்டியை அவங்க பார்க் பண்ணிட்டு அங்க இருந்து போய் மாநாட்டு பந்தல் அடைஞ்சாதான் அது வந்து ஆரம்பிக்குமே. ஸோ அப்படி இருக்கும்போது அதை ரொம்ப பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்களை தாண்டி லட்சக்கணக்கான வண்டிகள் ஃபுல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து ரோட்ஸ் அங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கு. மேபி அது சிட்டி அவுட்டர் தான், சிட்டி வரைக்கும் கூட ஸ்தம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப அங்க சிக்னல் சுத்தமா கிடையாது. ஸோ நீங்க உங்களுக்கு கால் பண்ணுன்றதுக்காக நான் அங்கிருந்து வெளியே வந்திருக்கோம். பார்க்கிங் ஸ்லாட்லயுமே சிக்னல் இல்லை, அங்கிருந்து ரொம்ப வெளியே வந்துதான் இப்போ பேசிட்டு இருக்கோம்.